பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜெஃப்ரியோட ஃபேமிலி வீட்டுக்குள்ளே வந்தாங்க, என்னெல்லாம் நடந்துச்சு, யாரை பற்றி பேசினாங்க அப்படின்றது கொஞ்சம் சூப்பராகவே பேசினாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி இதை இதோட புரிதல், இந்த ஷோவோட புரிதலாக இருக்கட்டும், அவங்களோட புரிதலெல்லாம் இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதில் என்னெல்லாம் சொன்னாங்கன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. மக்களே, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கய்யா. பல வாட்டி நானும் சொல்கிறேன், ஆனால் லைக்கே போட மாட்டீங்க. லைக்கை போட்டுருங்க. ஓகே, கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். ஸோ காலைல வேக்கப் சாங், தாரத்தப்பட்டியிலேருந்து ஒரு பாட்டு தான். பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்த டைமில் சட்டுன்னு ஒரு ஒருத்தவங்க உள்ளே வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட ஃபேமிலி எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. இது ஒரு பேட்டர்ன், பிக் பாஸோட பேட்டர்னில் இந்த மாதிரி நடக்குது எப்பவுமே. போன சீசன் இது மலையாளம் பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்மினுக்கு காலையிலேயே பாட்டு போடும்போது வேக்கப் சாங்கில் தான் வந்தாங்க. இங்கே ஜெஃப்ரிக்கும் அதே வேக்கப் சாங் தான். நல்லா இருந்துச்சு. யாருமே எதிர்பார்க்காத தருணத்தில் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் ஈவெண்ட்டாக தான் இருந்துச்சு அது அப்படின்றத பார்க்க முடியுது. உள்ள வந்தானே ஜெ ஜெஃப்ரி ஷாக் ஆகிட்டு அம்மா பையன் அந்த ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, அந்த ஃபீலிங்ஸோட வெளிப்பாடு இதெல்லாம் பார்க்க முடிஞ்சு. அவங்க அப்பா சைலண்டாக. ஸோ இதில் குறிப்பாக அவங்க அம்மா சொல்லணும்னா யதார்த்தமாக எப்படி ஓப்பனாக எல்லாத்தையும் எப்படி புரிய வைக்கணுமோ அழகாக பேசுகிறாங்க. அந்த ஷோவை இன்ச் பை இன்ச்சாக பார்த்துருக்காங்க அப்படின்றது தெரியுது. குறிப்பாக சௌந்தர்யா த ஏஞ்சல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லினுக்கு அந்த காஃபி வேற மாதிரி காஃபி அப்படின்ற மாதிரி காஃபி போகிறது பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. இது ஹீரோவா யாரு, ராணவ் ஹீரோ, நீங்கள் பயங்கரமாக பண்ணுறீங்க ஹீரோன்றாங்க. முத்துக்குமரனோட பேச்சு, முத்துவோட அந்த காமெடி சென்ஸ் இதெல்லாம் ரொம்ப பிடிக்குன்ற மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தை ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. ஒவ்வொருத்தரோட சின்ன சின்ன விஷயங்களும் கண்டி கீனாக நோட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரத்தை ஒரு இடத்தையும் விடாமல் எங்கெங்கே யார் யார் என்ன பண்ணியிருக்காங்கன்றது கீனாக நோட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது கிறிஸ்டல் கிளியராக எனக்கு தெரிஞ்சிருந்தது, பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணுன்ற மாதிரி பவித்ரா, அன்ஷிதா இவங்க ரெண்டு பேரும் போன வாரம் கொடுத்த ஃபைட்டுக்கு அவங்களுக்கான பாராட்டுகள் கொடுத்துட்டு ஜெஃப்ரி அந்த ஐயோ அந்த இதுங்க கார்டன் ஏரியாவில் ஒரு சோபா இருக்குல்ல, அங்கே போயிட்டு சில இம்ப்ரூ இம்ப்ரூவ்மெண்ட்லாம் கேட்குறாரு. என்ன பண்ணலாம் எது பண்ணலான்னா, பாட்டு கம்மியாயிடுச்சு தம்பி, பாட்டு மட்டும் நிறைய பாட ஆரம்பிச்சிரு, பாட்டு ஓப்பனாக பாட ஆரம்பிச்சுன்னா போதும், மற்றபடி பெருசாக நெகட்டிவ்ஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக இல்லை, அவ்வளோதான். நம்ம இவ்வளோ தூரம் நீ எண்பது நாள் கடந்து வந்ததே பெரிய விஷயம்டா, இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்க அதுவே பெரிய விஷயம், நம்ம அதை பெருமை பண்ணணும் கொண்டாடணுமே தவிர்த்து வேற எதுக்கும் ஃபீல் பண்ணாத அப்படின்னும் போது ஜெஃப்ரி ஒரு பாயிண்ட்ல எமோஷனல் ஆயிட்டான். என்னால் இங்கே ஒரு முகம் ப்ரெஷராக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நான் பெயின் கில்லர்லாம் இங்கே அதிகமாக யூஸ் பண்ணுறேன்னா அது வந்து இந்த வீட்டில் இருக்கிற பல பேரால தான் நான் பெயின் கில்லர்லாம் யூஸ் பண்ணுறேன், இல்லைனா யூஸே பண்ண மாட்டேன், அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் எப்படி பாட்டு எழுத முடியும்லாம் கேட்குறாரு. உடனே டேய் இதுதான்டா கேமு, அவங்க அம்மா சொல்கிறது இதுதான் கேம், இந்த கேம்னா இப்படி தான் இருக்கும், புரியுதா, இந்த கேம்னா இப்படி இருக்கும், இந்த கேமில் சண்டை கூட இல்லைன்னா அந்த முரண்பாடு இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குது, வேற என்ன பண்ண முடியும், வெளியேனா உனக்கு ஃபோன் இருக்குது, டிவி இருக்குது, இந்த மாதிரி டிஸ்ட்ரக்ஷன் இருக்குது, இங்கே இருக்கிறது இதுதான், அவங்களும் அதை தானே பண்ண முடியுன்றது, இது கேமை பாரு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அவங்க அழகாக சொல்லி புரிய வச்ச விதமே செமையாக இருந்துச்சு அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, இன்னொரு பக்கம் சத்யா வந்து ஃபோன் பண்ணாரா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டப்ப சத்யா டே வெளியே வந்தவொன்னா அவருக்கு அவர் வேலை இருந்திருக்கும்டா, நிறைய வேலைகள் இதெல்லாம் இருந்திருக்கும்டா, அவர் அவர் வேலையை பார்த்துருப்பாரா, அவர் அப்புறம் பார்ப்பாரா அப்படின்னா மாதிரி சத்யாவை பற்றி பேசினதாக இருக்கட்டும், இல்லை நம்ம போய் அதுக்கப்புறம் சத்யாவை பார்க்கலான்ற மாதிரி பல டிஸ்கஷன்லாம் நடந்துச்சு. So it was nice. அதில் குறிப்பாக வந்து அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக பிடிச்சிருந்தது யாருன்னா ஒரு பக்கம் சௌந்தர்யா, இன்னொரு பக்கம் வந்து அன்ஷிதா. அக்கா அக்கான்றாங்களே, அன்ஷிதா கிட்டேயுமே என்கிட்ட உனக்கு உனக்கும் எனக்கும் நல்ல எந்த முரண்பாடும் இல்லைம்மா, நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா இவங்கெல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே கார்டன் ஏரியாவிலேருந்து பிக் பாஸ் உள்ளே கூப்பிட்டு பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஐ மீன் இந்த டாஸ்கில் நடந்த நிகழ்வுகள் இதெல்லாம் இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம். அதில் குறிப்பாக வந்து அந்த டா இது இருக்கு இல்லையா, செங்கல்லா சிங்கல்லா அப்படின்ற டாஸ்கில் வந்து ஒரு ஒரு ரெண்டு டீம் சேர்ந்து ஒரு டீம் அட்டாக் பண்ணிச்சுல, அதில் அவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்கு போல. ஸோ அதில் மூணு டீமும் மூணு டீமாக விளையாடி இருந்தால் நல்லா இருந்திருக்கும், கேம் கொஞ்சம் இன்னும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். அது என்ன பண்ணிட்டீங்க, ஒரே டீமை போய் அட்டாக் பண்ணது வேற மாதிரி இருந்துச்சு. அப்படி மட்டும் அட்டாக் பண்ணியிருந்தா இந்த ரெண்டு சிங்கப்பெண்கள் தான் அடிச்சு தூக்கியிருப்பாங்க. யாரு, அன்ஷிதா மற்றும் பவிதா அடிச்சு தூக்கி இந்த வீழ்த்திருப்பாங்க உடனே. யாரு, ரயன், எப்பா அங்கே எல்லோ டீம்னு ஒருத்தர் இருக்கும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டார். எல்லோ டீமை கூட காலி பண்ணியிருப்பாங்க, காலி பண்ணி ஜெயிச்சிருப்பாங்கன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் கான்ஃபிடென்ட்டாக பேசின விஷயங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது. அவங்க அப்பா சைலண்டாக இருக்காருங்க, அவ்வளோ பேச மாட்டாரு. பேசினாலும் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் மட்டும் பேசிட்டு என்ன கன்வே பண்ணணுமோ அதை மட்டும் கன்வே பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டு ஒரு முரண்பாடு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, முரண்பாடு எடுத்துன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா, சார் இருங்க, முரண்பாடுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு. ஸோ யார் யாரெல்லாம் இந்த வீட்டில் பிடிக்கும் ஃபேவரட்ஸ் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க எது சௌந்தர்யா த ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாய்ஸ் சைடில் அருண் அவர்கள், அருண் அவர்கள் வந்து கார்த்தி கண்ணம்மாலேருந்து தீவிரமான ஃபேன். அவங்க அம்மா ஒரு நாள் கூட ஒரு எபிசோடை நான் மிஸ் பண்ணதில்லை, அந்த அளவுக்கு நான் பார்த்துருக்கேன், நீங்கள் ஏன் இப்போ டவுனாக இருக்கீங்கன்ற மாதிரி அருணுக்கு வரவங்கெல்லாம் ஒரு பாசிட்டிவ் மோட்டிவேஷன், பாசிட்டிவ் கருத்துக்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. சார் என்ன சார் மொதல் நாள் அருணை வச்சு செய்யணும், அடுத்த ரெண்டு நாள் வந்து சொல்லி அனுப்புறீங்களான்ற எனக்கு டவுட் இருக்கு. ஏன்னா வர எல்லா பேரண்ட்ஸுமே இந்த ஒரு டைலாக் அழுத்தமாக பதிவு பண்ணுறாங்க. அருண் ஃபஸ்ட்டாக மாதிரி இல்லை, அருண் ஏன் இப்படி இருக்கீங்கன்றது எல்லாரும் அழுத்தமாக பதிவு பண்ணும்போது டவுட் வருது, நம்மளை மீறி டவுட் வருது. டேய் எதனா சொல்லி சொல்லி அனுப்புறீங்களாடா, எல்லாம் கான்ஸ்டண்டாக வந்து அதே சேம் டைலாக் ரிப்பீட்டடாக போட்டுகிட்டே இருக்காங்கடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. இது ஒரு பக்கம். அடுத்ததாக என்ன பண்ணுறாங்க, முரண்பாடு வருது. முரண்பாடு நம்ம கெஸ் பண்ணது ஜாக்லினா தான் முரண்பாடாக இருக்கும், ஜாக்லினை பற்றி தான் பேசுவாங்க நம்ம நினச்சிட்டு இருந்தோம்ல, கரெக்டாக ஜாக்லின் தான். ஸோ ஜாக்லின் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்கல்ல, ஸோ அவன் இந்த கோவா டீம் போயிட்டு நம்மளை பற்றி பின்னாடி பேசியிருப்பானோ இதெல்லாம் பண்ணியிருப்பானோ அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசியிருப்பாங்கல்ல, அதுதான் அவங்க அம்மா கேட்குறாங்க. என்னென்னா ஏன் அப்படின்னு சொல்லும்போது எக்ஸ்பிளனேஷன் அவங்களே கொடுத்துறாங்க. விஜய் சேதுபதி சார் வீக்கெண்ட்லாம் கோவா கேங்கை பற்றி ரோஸ்ட் பண்ணார், இதெல்லாம் பண்ணார். ஓகே, ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவன் தனியாக போய் விளையாடணும், தனியாக இது பண்ணணும்னு முடிவு எடுத்தான். ஒரு தப்புன்னு நடக்குது, அதுலேருந்து வந்து அவன் தனியாக விளையாடணும்னு ஃபோக்கஸ் பண்ணான், இல்லை தப்பு இல்லை. இதே மாதிரி தான் அன்ஷிதா கூடயும் சத்யா கூடயும் க்ளோஸாக இருந்தான். அப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே வரல. இங்கே பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்கான், அதுதாம்மா புரிஞ்சுக்குங்கம்மா அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே ஓகே நான் அப்போல்லாம் நினைக்கல, பட் இருந்தது சொன்னோன்ற மாதிரி ஜாக்லினுமே அந்த இடத்துல புரிஞ்சு ஏற்றுக்கிறாங்க. ஓகே, அதை ஒரு புரிஞ்சு ஏற்றுக்கிட்டு ஓகேன்னு விட்டுறாங்க. அடுத்து பிக் பாஸ் கிட்ட இருந்து அந்த லெட்டர் வரணும் இல்லையா, அப்போ என்ன பண்ணிட்டாரு முத்துக்குமரன் வந்து, அம்மா நீங்கள் பாட்டு பாடுங்க, நீங்கள் நல்லா பாட்டு பாடுவீங்க, இதெல்லாம் பண்ணுவீங்கன்ற மாதிரி சொல்லி பாட்டு பாட சொல்லும்போது ஸ்டோர் ரூம் பெல் கரெக்டாக அடிக்குது. உடனே எல்லாரும் முத்துவை கலாச்சிட்டாங்க. முத்து பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுப்பாரு, நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, அவருக்கு அவரோட வேலையை நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னு போய் அந்த லெட்டர் எடுத்துன்னு வந்து பார்த்தா அதே தான் பாட்டு பாட சொல்கிறாங்க. பையனும் அம்மாவும் சேர்ந்து ஒரு பாட்டு பாட சொல்கிறாங்க. அதுதான் அங்கே நடந்திருக்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் அம்மா பையன் ஒரு பாட்டு பாட, அப்புறம் அம்மா ஒரு பாட்டு பாட, அதில் பெண்கள்லாம் கூட்டு சேர்ந்து பாட, அதுவும் குறிப்பாக அவங்க வந்து அவங்க அப்பாவுக்கு பாட்டு பாடின விதம் வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட் ஜெஃப்ரி. ஸோ பெருமையாக இருக்கேன், இதுக்கப்புறமா நான் பல இடத்துல உங்களை காட்டுறதுக்கு தயக்கப்பட்டிருக்கேன், இதுக்கப்புறம் நான் யாரையும் காட்ட மாட்டேன், யாரையும் இது பண்ண வேண்டாம், நம்மளோட லைஃபே இப்போ சேஞ்ச் போகுது, மாறாக மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருந்தா. உடனே அவங்க அம்மா, லைஃபு உன் பிக் பாஸ் வந்தவொடனே சேஞ்ச் ஆயிடுச்சுரா தம்பி, ஒன்றுமே கவலைப்படாத, எல்லாமே கரெக்டாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு, இதுக்கப்புறம் நான் என்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்காது, எதுவுமே இருக்காது, அதெல்லாம் மாறிடுச்சுன்னும் போது, இல்லை அந்த அதெல்லாம் விட்றா முடிஞ்சிச்சுரா விட்றா, எதுக்கடா திரும்ப அதை பழசை பற்றி பேசிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு, இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்னை செதுக்கி அனுப்புவாங்க, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கன்ற மாதிரி பேசுகிறாங்க. அவங்க அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூல் டவுன் ஆகும் கூல் டவுன் ஆகும் சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு அந்த ஃபோட்டோ ஷூட் இதெல்லாம் நடந்து முடிஞ்சுச்சு. ஃபோட்டோ ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் ஜாக்லின் போய் சாரிம்மா மன்னிச்சிருங்கள், அந்த மாதிரி அந்த மாதிரி எதனா உங்களுக்கு இதுவாக இருந்ததுன்னா சாரி அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரியோட அம்மா கிட்டயுமே போய் ஜாக்லின் சாரி கேட்டுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அவங்களும் எங்கள் முரண்பாடு கேட்க சொன்னாங்க, சொல்ல சொன்னாங்க, அதனால நான் சொல்லிட்டேன், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை, இதுதான் விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சாங்க. இதுக்கு நடுவில் வந்து அன்ஷிதாக்கு வளையெல்லாம் போட்டு வீட்டில் புடவெல்லாம் எடுத்து வச்சிருக்கமா, இதெல்லாம் பண்ணியிருக்கமா உனக்கு அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா அவங்க அக்காவாக பார்க்குறாங்களே, அது ரொம்ப பிடிச்சிருந்து என் பொண்ணாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அன்ஷிதாவுக்கு கிடைக்கப்பட்ட ரெகனைசேஷன், புடவை கிடவை இதெல்லாம் கொடுத்து பல விஷயங்கள் நடந்தது. ஃபைனலாக ஜெஃப்ரியை ஃபைனலில் பார்க்கணும், அந்த டாப் ஃபைவ்ல பார்க்கணுன்ற மாதிரி ஆசைப்படுறோன்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அந்த ஆசை கொடுத்து வச்சிருக்கா இல்லையான்றது இந்த வாரம் தான் முடிவு செய்யப்படும். இந்த வாரம் ஜெஃப்ரிக்கு ரொம்ப ரொம்ப குரூஷியலான வீக் அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.